இன்றைக்கி வீடியோவில் வந்து கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸ்க்கு வந்து ஃபுல்லாக எல்லா பீஸும் நமக்கு வந்து காலி ஆயிடுச்சு. அதாவது கம்மியான அளவு தான் பீஸ் இருந்தது. இப்போ இது வந்து லாஸ்ட் வந்து அந்த பட்டி வெட்டிட்டு இந்த பீஸ் தான் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் உள்ள இந்த பீஸ் தான் இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம சின்னதாக வெட்டினோம்னா நிறைய ஜாயிண்ட் வரும். இதை எப்படி வந்து கிராஸ் பீஸ் வந்து பெரிய பீஸாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு கரைப்பகுதியையும் கரையை ரெண்டு ஒன்று சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் திக்னஸாக வரும். அப்போ கரையை வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது. இந்த ரெண்டு பிளைன்கில், அதாவது இந்த பக்கம் பிசுறு இருக்குது பாருங்கள், இது ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. ஒன்று சேர்த்துக்கிட்டு இதை கரெக்டாக வந்து தையல் ஓட்டிடுங்க. இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா பெரிய பீஸாக நமக்கு வந்து அகலம் ஜாஸ்தியாக கிடச்சிருக்கும். இப்போ இதை வந்து கரெக்டாக நீங்கள் அந்த அதாவது ஊடை வந்து கரெக்டாக தேய்ச்சி விட்ருங்க. நல்லா நீட்டாக இந்த ஜாயிண்ட்டை வந்து கரெக்டாக விரித்து விட்டு நல்லா நீட்டாக வந்து தேய்ச்சி விட்ருங்க. ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு தையல் போட முடிஞ்சுன்னா போட்டுக்கிறோங்க. அப்படி இல்லை இது வந்து நமக்கு வந்து டிசைனெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அதனால நார்மலாகவே நான் வந்து அப்படியே விட்டுறேன். ஒரு தையலோட நமக்கு வந்து போதுமான அளவு. இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இன்னொரு பக்கம் இருக்குது பாருங்கள், இதையும் வந்து இந்த கரையோடு வச்சு இதை தச்சிருங்க. பீஸ் வந்து நமக்கு நிறைய தேவைப்படுது அப்படிங்கிறதுனால கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கான அளவு நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இதை வந்து திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா நீட்டாக நமக்கு வந்து சதுரமாக ஒரு அளவுக்கு வந்து நமக்கு வந்து பீஸ் வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து பெரிய பீஸ் வந்து முதல்ல வந்து சின்ன சின்னதாக இருந்தது, இப்போ வந்து பெரிய பீஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து இதை ரோல் பண்ணிவிட்டு கூட கட் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன். இதை நீங்கள் சும்மா கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சுட்டு கூட இதை கரெக்டாக மடிச்சுட்டு நல்லா பெருசாக, அதாவது ஒரு இன்ச்சு அகலத்துக்கு, நல்லா ஒரு இன்ச்சு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு கரெக்டாக இதை வந்து நல்லா நீட்டாக மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து லென்த்து பீஸ் வேணும்னா இப்படி தான் வந்து நம்ம வந்து அந்த பீஸ் வந்து எடுக்கணும். ஏன்னா ஜாயிண்ட் வந்து போடுறது வந்து கரெக்டாக ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக ஆக்கிக்கிறோங்க. இப்போ இதை வந்து ஸ்கேலை வந்து கரெக்டாக வெளியில் தள்ளி எடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன், அதாவது பைப்பிங்க்கு வந்து போட்டிருக்கேன். இப்படி வந்து நான் ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கலை. இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீட்டாக வந்து எப்படி வருது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ அகலம் 1.5 இன்ச்சு வேணுமா 1 இன்ச்சு வேணுமா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் கரெக்டாக 1.5 இன்ச்சு அகலத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து 1.5 இன்ச்சு வந்து தேவைப்படுது. அதுக்காண்டி அந்த 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து நான் வந்து அதுக்கு அந்த அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து அதை இது பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேலை வந்து எடுத்துருங்க. நல்லா நீட்டாக ஸ்கேலை உள்ளே வச்சுட்டே நல்லா நீட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம்.
இப்போ இந்த பீஸை லைட்டாக கட் பண்ணிடுங்க. இதை வந்து கரெக்டாக நேர நேர கட் பண்ணிக்கிறங்க. ஒரு சின்ன பிட்டை வச்சு நம்ம வந்து எவ்வளோ அகலம் வந்து பீஸ் போட்டோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அகலமான பீஸ் வேணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு கணக்கு பண்ணி நீங்கள் வந்து போட்டுக்கிறங்க. ஒரே மாதிரி பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுக்கிறங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி இந்த பக்கம் விட்டுருங்க. இப்போ வந்து பீஸ் உங்களுக்கு வந்து பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு வந்து ஒரு அதாவது சின்னதாக, அதாவது ஒரு 2-2.5 இன்ச்சு அளவுக்கு தான் நமக்கு வந்து கிளாத்தே இருந்தது. அந்த கிளாத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து இப்படி போடணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து ஜாயின் போட்டுக்கலாம். எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள் பிட்டு வந்து லென்த்து. இப்போ தேவையான அளவு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஜாயின் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நான் இப்போ இதை வந்து நமக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது வந்து ஆப்போசிட்டில் இப்படி வச்சு பாருங்கள். அந்த இடத்துல இது ரெண்டையும் கரெக்டாக இப்படி திருப்பி பார்க்கணும். இது ரெண்டையும் கரெக்டாக நேர் வச்சுக்கணும். கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி நேர் வச்சுக்கணும். நேர் வச்சுக்கிட்டு இதை வந்து அப்படியே திருப்பிக்கணும். இந்த இடத்துல இதை வந்து இப்படி வச்சுக்கிட்டு இந்த கரெக்டாக இந்த அளவு இப்படி வேணாலும் நீங்கள் இந்த சேஃப்லேயும் கரெக்டாக ரெண்டையும் ஈவனாக ஒரே மாதிரி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு திருப்புனீங்க அப்படின்னா இப்போ இந்த மூளை கார்னரும் இந்த மூளை கார்னரையும் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு பாருங்கள், இப்போ ரெண்டு பீஸு நமக்கு வந்து எவ்வளோ லென்த்தாக பீஸ் வந்துருச்சுன்னு பாருங்கள். இப்போ நமக்கு வந்து இந்த பீஸ் வந்து ஒரு 15-20 பீஸ் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து 4 பீஸ்லேயே வந்து முடிச்சிட்டோம். நம்ம எப்படி வந்து நான் அளவு எடுத்து போட்டேன் பாருங்கள், அந்த மாதிரி. அதாவது அகலம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, 2 இன்ச்சு அகலம் தான் துணியே இருந்தது. அந்த துணியில் தான் நமக்கு வந்து இவ்வளோ பெரிய கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். அது அதுக்கு நேரம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கட் பண்ணவே முடியாது. நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கிராஸும் வந்து கரெக்டாக நேரம் வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதனால் நமக்கு வந்து தைக்கிறதும் நீட்டாக இருக்கும். இதை வந்து கரெக்டாக இப்படி பார்த்துக்கிறோங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி இதை வச்சு பார்த்துக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அதை அப்படியே கரெக்டாக திருப்பிக்கிறோங்க. இந்த மாதிரி ரெண்டையும் ஈவனாக ரெண்டு பக்கமும் கிராஸ் வந்து கரெக்டாக உட்காரணும். இந்த மாதிரி போடுறதுல இந்த கார்னரும் இந்த கார்னரும் கரெக்டாக கட் பண்ணி விட்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக நமக்கு வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு சின்ன பிட்டை வச்சு நான் நீட்டாக வந்து இந்த பீஸ் வந்து ஜாயின் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிராஸ் பீஸ் வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நான் இதை அப்படியே கழுத்து பீஸ் வந்து அடிச்சிடுறேன். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன ஒரு பிட்டை வச்சு எப்படி கிராஸ் பீஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்லியிருக்கேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.